Welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரேஷன் கார்டை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ப்ராசஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நியூவாக மேரேஜ் ஆனவங்க இல்லை நம்ம ரேஷன் கார்டு நம்ம இதுவரையும் அப்ளை பண்ணலை அப்படின்னா நம்ம இன்றைக்கி எப்படி ரேஷன் கார்டை அப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே போயிட்டு ஆன்லைனில் ரேஷன் கார்டு அப்ளை பண்ண முடியாது. அதுக்கு முக்கியமாக தேவையான ஒரே விஷயம் என்னென்னா கேஸ் பில்லு இல்லை கேஸ் புக்கு. இது கம்பல்சரி தேவை. ஃபஸ்ட்டு இப்போ கேஸ் புக் எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட Aadhaar card, bank book xerox, passport size photo, இதை மூணுத்தையும் எடுத்துன்னு போய்ட்டு உங்கள் பக்கத்தில் இருக்க ஏதோ ஒரு கேஸ் ஆஃபீஸில் எடுத்துன்னு போய்ட்டு நீங்கள் சப்மிட் பண்ணணும். நீங்கள் காமிச்சு எங்களுக்கு கேஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணணும். இப்போ கேஸ் எம்டி சிலிண்டரோட காஸ்ட் எவ்வளோன்னா 2920 ருபீஸ். நம்ம ஒரு சிலிண்டர் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ அப்ளை பண்ணி வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. வெறும் இதை மட்டும் நம்ம அப்ளை பண்ணி வாங்க முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கன்ஃபார்ம் வந்து நாங்கள் ஸ்டவ் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை ஸ்டவ் வந்து ஆப்ஷனபிள், ஆனால் ஆக்சசரிஸ் வந்து கம்பல்சரி வாங்கணும். அந்த கேஸ் பைப்பு, ரெகுலேட்ரு, லைட்ரு இதெல்லாம் கொடுப்பாங்க. அது மினிமம் ஒரு 500 ருபீஸில் முடிஞ்சிடும். இப்போ நம்ம வந்து அப்ளை பண்ணுற ப்ராசஸ் எப்படின்னா, இந்த மூணு ப்ரூஃப் எடுத்துன்னு போயிட்டு நம்ம வந்து சப்மிட் பண்ணோம். ஜெராக்ஸ் கொடுத்தோம்னா அவங்க ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணி நம்ம கொடுத்துடலாம். வீடு பக்கத்தில் இருக்க அட்ரஸ்ஸு, நம்மளோட ஃபோன் நம்பர் இதெல்லாம் ஃபில் பண்ணி நம்ம கொடுத்துட்ட பிறகு அவங்க ஒரு பில் தருவாங்க. அந்த பில் எடுத்துன்னு நம்ம வந்துடலாம். அந்த கேஸ் புக் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ்லேயே புக்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அந்த கேஸ் புக் பின்னாடி வந்து ஒரு கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை டயல் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து கேஸ் வந்து புக் ஆகிடும். கேஸ் புக் பண்ண 3 டேஸ் ஆர் 4 டேஸில் நம்மளுக்கு சிலிண்டர் வீட்டுக்கு வந்துடும். ஃபில் பண்ண சிலிண்டர் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, எம்டி சிலிண்டர் கொடுத்துட்டு தானே நம்ம வந்து கேஸ் வாங்குவோம். இப்போ நம்மக்கிட்ட எம்டி சிலிண்டர் இல்லை, அதுக்கு பதில் தான் வந்து இந்த பில்லை நம்ம கொடுத்தோன்னா அவங்க வந்து ஃபுல் கேஸ் ஃபில் பண்ண ஒரு சிலிண்டரை நம்மளுக்கு கொடுப்பாங்க. கொடுக்கும் போது நம்ம வந்து அந்த கேஸுக்கான காசு வந்து நம்ம இப்போ பே பண்ணோம். இப்போ கரண்ட் ரேட் எவ்வளோன்னா 870 ருபீஸ் இப்போ ஒரு சிலிண்டரோட காஸ்ட்டு. ஷிப்பிங் சார்ஜ் ஒரு 50 ருபீஸ், டோட்டலாக 920 ருபீஸ் கொடுத்து நம்ம கேஸ் வந்து வாங்கிடுறோம். வாங்க சொல்ல அவங்க கேஸோட பில்லு வந்து கொடுப்பாங்க. இந்த பில்லு வந்து கம்பல்சரி மஸ்ட் ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணும்போது. இந்த பில்லை வந்து எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ ஆன்லைனில் போயிட்டு இப்போ ரேஷன் கார்டை அப்ளை பண்ண போகிறோம். ரேஷன் கார்டை எப்படி அப்ளை பண்ணணும்னா, நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி அவங்க அம்மா அப்பா கூட இருக்கும் நம்ம ரேஷன் கார்டு. அதுலேருந்து நம்ம இப்போ பேரை நீக்கணும். ஹஸ்பண்டோட பேரை அங்கேருந்து நீக்கணும், ஒய்ஃபோட பேரை அவங்க ஃபேமிலிலேருந்து நீக்கி இப்போ ஓடிபி வரும் ரெண்டு பேருக்கு ஃபோனுக்கும். அந்த ஓடிபியை வந்து நம்ம சப்மிட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆகும்னா பேர் வந்து நீங்கிடும். நீங்கின பிறகு ரெண்டு பேரோட ஆதார் கார்டு, இப்போ குடும்ப தலைவியோட ஃபோட்டோனா அவங்களோட ஃபோட்டோ வந்து நம்மளுக்கு தேவை.
அவங்க ஃபோட்டோ, அதுக்கப்புறம் 2 பேர் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும். அதெல்லாம் அந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சுட்டு பேங்க் புக் ஜெராக்ஸு. இதில் முக்கியமான ஒன்று கேட்பாங்க, ரீசெண்டாக எடுத்த கேஸ் பில்லு. அதுக்காக தான் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு கேஸை வந்து அப்ளை பண்ணணும். அந்த பில்லை வந்து எடுத்துன்னு போய்ட்டு அங்கே கொடுக்கணும். அவங்க வந்து கேஸ் புக்கில் இருக்க நம்பரையும் வந்து நோட் பண்ணி அங்கே சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா உடனே ப்ராசஸிங்கில் அது வந்து ஒரு 10 மினிட்ஸ்லேயே முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் அவங்க என்ன ஆன்லைனில் நாங்கள் ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரூஃப் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ப்ரூஃப் என்ன பண்ணணும், நம்ம எடுத்துன்னு வந்து வச்சுக்கணும். நம்ம தொலைச்சிடக்கூடாது, இல்லை அங்கே எங்கே தூக்கி எல்லாம் போட்டுறக்கூடாது, பத்திரமா வச்சுக்கணும். இது வந்து கேஸ் கார்டு வந்து எங்கே வரும்னா சம்டைம்ஸ் வந்து ரேஷன் கடைக்கே வந்துடும். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்க தாலுக்கா ஆஃபீஸ்க்கு வரும். இப்போது நம்ம வந்து கேஸ் வந்து அப்ளை பண்ணியாச்சு, ஒரு 3 மந்த் ஆகுது, நம்மளுக்கு ஒன்றும் கேஸே வரல. அப்படி ஒரு 4 மந்த் இல்லை சிலருக்குலாம் 1 இயர் கூட ஆகும். இந்த மாதிரி டிலே ஆகுதுன்னா நடுவில் எப்போவுமே கம்பல்சரி 6 மந்த் ஒன்று எதனா ஒரு ஸ்கீம் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஓஏபி காசு வரல, இல்லை பட்டா இல்லாதவங்களுக்கு, இல்லை மந்த்லி உதவித்தொகையாக வந்து ரேஷன் கார்டுக்கு ஒரு 1000 ரூபாய் வரும்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து அந்த டைம் ஸ்கீம் போட சொல்ல நம்ம அதை எடுத்துன்னு போய் காட்டலாம். இப்போ நம்ம வந்து ரேஷன் கார்டு வரலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கொடுத்துருக்காங்க பற்றி அந்த பில்லு வந்து அந்த டைம்ல அந்த அவங்க போடுற ஸ்கீமில் போயிட்டு நம்ம கொடுத்தோன்னா இன்னும் ஒரு 2 வீக்ஸில் வந்துடும், 1 மந்த்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே நம்மளுக்கு வந்து மெசேஜ் பண்ணிவிடுவாங்க. எல்லாம் அவங்க வந்து ஒரு ஓடிபி தருவாங்க, இல்லை நாங்கள் அப்டேட் பண்ணியாச்சுன்ட்டு. அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கே வந்து கால் வரும். ரேஷன் கார்டுலேருந்தோ கால் வரலாம், இல்லை தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்தோ நம்மளுக்கு வந்து கால் வரலாம். வந்ததுன்னா நம்ம போயிட்டு டேரெக்டாக போயிட்டு ரேஷன் கார்டை வாங்கிக்கலாம். இப்படி தான் வந்து ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணி வாங்கணும். நெக்ஸ்ட்டு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஃபஸ்ட்டு இப்போது மந்த்லி வந்து 1000 ருபீஸ் ஒரு ரேஷன் கார்டுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணும் போதே நம்ம அந்த 1000 ருபீஸையும் வந்து அப்ளை பண்ண முடியாது. கார்டு வந்த பிறகு தான் அதை அப்ளை பண்ண முடியும். இப்போ கார்டு வந்துருச்சுன்னா இதுக்கப்புறம் எடுத்துன்னு போட்டு ஆன்லைனில் நம்ம இந்த மாதிரி உதவித்தொகையாக வந்து 1000 ருபீஸ் வரும்ல, அதை வந்து அதுக்கப்புறம் தான் வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டு அதுக்கு அந்த ப்ராசஸ் முடிஞ்சுன்னா நெக்ஸ்ட்டு 2, 3, 1 நெக்ஸ்ட் மந்த்லேருந்தே கூட அமௌண்ட் வந்துடும். அப்படி இல்லைன்னா ஒரு 2-3 மந்த்லேருந்து அமௌண்ட் வர ஆரம்பிச்சிடும். இப்படி தான் வந்து ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.